VinuWin Videos பார்த்துட்டு இருக்க அனைவருக்கும் வணக்கம். பல்வேறு பிரபலங்களை நம்ம தொடர்ந்து சந்திச்சுட்டு இருக்கோம். இன்னைக்கு நம்ம சந்திக்கக்கூடிய பிரபலம் யார் அப்படின்னா Devarakonda Raju.
வணக்கம்.
எப்படி இருக்கீங்க ராஜு சார்?
ஃபைன், நல்லா இருக்கேன்.
சூப்பர். ஸோ இந்த தெலுங்கு தமிழ், தமிழ் தெலுங்குன்னு தொடர்ந்து நம்ம ஷட்டில் பண்ணி பேசிக்கிட்டே இருந்தாலும் ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு செலிபிரிட்டி, ஒரு பெரிய ஸ்டார், அவரை வந்து இங்கே ஒரு ஸ்டார் கூட பயங்கர கம்பேர் பண்றாங்க. நான் யாரை சொல்றேன்னு உங்களுக்கு தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறேன்.
கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாக.
ஏன்னா அங்க வந்து பவர் ஸ்டார் பவன் கல்யாணை வந்து இங்க தளபதி விஜய் கூட கம்பேர் பண்றாங்க.
ஆமாம்.
இந்த கட்சியில இவர் எடுத்த முடிவுகள், இவர் மேல மக்கள் வச்சிருக்கிற அந்த அபிப்பிராயம், இப்போ ரீசெண்டா நடந்த சர்ச்சை, அந்த மாநாடுல நடந்த பிரச்சனைகள், இதெல்லாம் ஒரு பக்கம். பவன் கல்யாணுக்கு எப்படி அங்க ஃபேன்ஸ் இருந்தாங்க, அவர் எப்படி அங்க டெபுட்டி சிஎம்மா மாறினாரு, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் அவர் எப்படி எதிர்கொண்டாரு அப்படின்னு அது ரெண்டையும் கம்பேர் பண்ணிட்டே வராங்க. ஸோ அவர் டெப்டி சிஎம் ஆகி அதுக்கப்புறம் சிஎம் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கா அப்படிங்கிறது அங்க ஒரு கேள்வியா இருந்தாலும், இங்க அதே மாதிரி தளபதி விஜய்க்கு எப்படி இருக்கு ஸ்கோப்?
இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா ஆந்திராவுக்கும் தமிழ்நாட்டுக்கும் பாலிடிக்ஸில் பெரிய வித்தியாசம் ஒன்றும் இருக்காது, கிட்டத்தட்ட ஒரே மாதிரி தான் இருக்கும்.
ஓகே,
அது ஃபிலிம் ஸ்டாராக இருக்கட்டும். இப்போது பவன் கல்யாண் சார் தம்முடு படம் இங்கே பத்ரி, அங்கே குஷி படம் அவர் பவன் கல்யாண், இங்கே குஷி படம் விஜய் சார்.
ஆமா, ரெண்டு பக்கமே சூப்பர் டூப்பர் ஹிட்.
ஆமாம், அங்கே அவர் எந்த ஹைட்ஸில் இருக்காரோ விஜய் சாரும் அதே ஹைட்ஸில் தான் இருக்கார்.
ம்
ஸோ அவரோட பொலிட்டிக்கல் வேவ்ஸ் கூட சார் ஃபாலோ பண்ணலாம், தப்பு கிடையாது.
ம்
ஏன்னா சேம் இமேஜ் இல்லைங்களா? நான் வந்து ஒரு பெரிய ஆளுக்கிட்ட சின்ன ஆளுக்கிட்ட கம்பேர் பண்ணால் தான் இருக்குது.
ம்
இவருக்கு எப்படி ஆந்திர பிரதேசில் பவன் சாருக்கு வேல்யூ இருக்கோ அதே மாதிரி தான் இவருக்கும் இருக்குது. சரிங்களா? யாருக்கு? விஜய் சாருக்கும். ஸோ அதனால் அவர் ஒரு சப்போர்ட் பண்ணி ஒரு டெப்யூட்டி சிஎம் ஆயிருக்கார்.
ம்
ஸோ இதே மாதிரி இந்த கூட்டணி விஜய் சார் வந்து எந்த கூட்டணி எடுக்கிறாரோ அந்த கூட்டணி டிபெண்ட் ஆகி சிஎம் ஆகலாம், டெப்யூட்டி சிஎம் ஆகலாம்.
ம் ம்
வாய்ப்பு 100% இருக்குது.
இருக்கு, நீங்க ஆழமா நம்புறீங்க.
கூட்டணி வந்துட்டால் விஜய் சார் வந்து சிஎம்ஓ டெப்யூட்டி சிஎம் ரெண்டுத்துல ஏதோ ஒன்று கன்ஃபார்ம் இருக்குது.
ஸோ நீங்க ஒரு மிகப்பெரிய அசோசியேஷன் வச்சு நடத்துறீங்க இல்லையா? உங்களுடைய வாட்ஸ்அப் குரூப், ஃபேஸ்புக் குரூப்ல நிறைய இந்த டாபிக்ஸ் பேசுறீங்க, நிறைய மீட்டிங்ஸ்ல கூட பேசியிருக்கீங்க. உங்களுடைய தெலுங்கு வாழ் மக்கள், இங்க தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய தெலுங்கு மக்கள் வந்து எப்படி விஜய்க்கு சப்போர்ட் பண்றாங்களா, எப்படி வந்து அவங்க பவன் கல்யாண் மேல வச்சிருக்க அன்பு அளவுக்கு இங்க விஜயில வச்சிருக்காங்களா அப்படின்னு ஒரு கேள்வி இருக்கு.
தெலுங்கு மக்கள் எல்லாருமே விஜய் சார் விரும்புவாங்க.
ஓகே.
ஏன்னா அவர் வந்து எப்பவுமே தெலுங்கு மக்களை வந்து இழிவுபடுத்தி பேசுனது கிடையாது. அவரும் தெலுங்கு மக்களை பற்றி அவருக்கும் தெரியும்.
ஆ
வாரிசு படம் ப்ரொடியூசரும் தெலுங்கு தான், அங்கே இருக்கிறவெல்லாம் தெலுங்கு ஆர்டிஸ்ட் தான்.
இல்ல, வியாபாரம்னு வந்துட்டு அது கதையே வேற.
அவரும் கதை வேறு.
அது நான் என்ன சொல்ல வரேன், ஆ
ஆமாம் ஆமாம். பாலிடிக்ஸ்னு வந்தால் கூட தெலுங்கு மக்கள் எல்லாருமே விஜய் வந்து லைக் பண்ணுறாங்க.
ஓகே.
நான் இப்போ தமிழ்நாடு ஃபுல்லாக கிட்டத்தட்ட ஒரு 10 லட்சம் ஃபேமிலி பண்ணலான்னு இருக்கேன்.
ம் ம்
ஐடியா ஒரு மாவட்டம் மாவட்டமாக போய் ஒரு ஒரு மாவட்டத்தில் தெலுங்கு அமைப்பு, ஆனால் தெலுங்கு மக்களுக்கோசம், அதே மாதிரி தமிழ் ரெண்டுத்தையும் சேர்ந்து 3 மாநிலத்துக்கும் போகிற வாய்ப்பு இருக்குது.
ம் ம் ம்
என்னோடய பிளான் இருக்குது.
ஓகே.
என்னோடய ஏஜ் இப்போது 42 இயர்ஸு.
ம்
நாளைக்கு இன்னும் ஒரு 20 இயர்ஸ்க்கு ஒரு பட்ஜெட் ஒரு பிளான் பண்ணி வச்சுருப்பேன் இல்லைங்களா?
ம்
தெலுங்கு தமிழும் 3 மாநிலம்.
ம்
ஏன் நம்ம ஏன் வச்சுக்கூடாது மனசில்? ஒரு தமிழன் வந்து பிரதமர் ஆகணுன்ட்டு எனக்கு ஒரு கோரிக்கை இருக்குது.
ம். ம்.
ஒரு தெலுங்கு பேசுகிறவன் பிரதமர் ஆகணும் கோரிக்கை இருக்குது. சார், 3 மாநிலத்துக்கும் எப்போவுமே நார்த் இந்தியன் தான் பிரைம் மினிஸ்டராக இருக்கணுமா?
ம்.
நம்ம தெலுங்கோ தமிழோ ஒரு நண்பர் இருக்கட்டுமே, நம்ம உறவுகள் ஒருத்தர் இருக்கட்டுமே. இன்றைக்கி வந்து தெலுங்கு வீட்டில் கல்யாணம் பண்ணவங்க ஏகப்பட்ட பேர் இருக்காங்க. அதே தமிழ் வீட்டில் பொண்ணோ பையனோ எடுத்தவங்க தெலுங்கும் இருக்கும், சொந்த பந்தம் கூட ஆகிப்போச்சு.
ம். ஆமா.
ஸோ அதனால் வந்து ஃப்யூச்சரில் நம்ம வந்து விஜய் சாருக்கு தான் நம்மளாம் வாக்களிக்கணும் அப்படின்னு சொன்னால் எல்லாம் வாக்களிக்கிற அளவுக்கு நான் என்னோடய அசோசியேஷன் கொண்டு வரணும்னு சொல்லி நானும் எதிர்பார்க்குறேன்.
ம். ஸோ நீங்க சொன்ன மாதிரி உங்க அசோசியேஷன் மக்கள் வந்து நீங்க சொன்னா ஓட்டு போடுவாங்களா அப்படிங்கிற கேள்விக்கு நான் வரல. ஆனா இன்னொரு கேள்வி இருக்குதுல்ல, எப்படின்னா பொதுவாக இந்த ப்ரோ அப்புறம் சிஸ் அப்படிலாம் இப்ப இருக்கிற வார்த்தைகள்லாம் டூட் இப்படிலாம் பயன்படுத்துறாங்க இல்லையா?
டூடு
இந்த ப்ரோ சிஸ் டூட் இவங்கெல்லாம் சேர்ந்து அவங்க வீட்டில் இருக்கக்கூடிய பேரண்ட்ஸை கன்வின்ஸ் பண்ணுனா, அப்பா நீங்க இந்த தடவை விஜய் அங்கிளுக்கு ஓட்டு போடுங்க, விஜய் அண்ணாவுக்கு ஓட்டு போடுங்க அப்படின்னு திமுகவுக்கு மட்டுமே ஓட்டு போட்டுட்டு இருந்த பேரண்ட்ஸ், அதிமுகவுக்கு மட்டுமே ஓட்டு போட்டுட்டு இருந்த மாமா அத்தை சித்தப்பான்னு அந்த ஏஜ் குரூப் எல்லாம் இப்ப இருக்கிற யங்ஸ்டர்ஸ்க்காக மனசு மாறுவாங்களா?
50-50% இருக்கும்.
ம்.
சில பேர் வந்து நம்ம பசங்க என்ன சொன்னால் அதை ஏற்றுன்னு போயிடலாம் அப்படின்னு சில பேர் இருப்பாங்க.
ம்.
சில பேர் வந்து ஏய் உனக்கு என்னடா தெரியும், அம்மா காலத்தில் அதிமுக இப்படியெல்லாம் இருந்தது, இல்லைன்னா கலைஞர் காலத்தில் திமுக இப்படி இருந்தது அப்படின்னு சொல்லி சில பேர் வந்து எங்கே நம்ம பாரம்பரியமாக இதே தான் அதிமுக தான், பாரம்பரியமாக திமுக தான், பாரம்பரியமாக காங்கிரஸ் தான் அப்படின்னு சில பேர் இருப்பாங்க.
ம்.
அவங்க வந்து வீட்டிலேருந்தே அம்மா ஃபோட்டோ, கலைஞர் ஃபோட்டோ, நம்ம சோனியா காந்தி ஃபோட்டோ இதெல்லாம் பார்த்து பார்த்து சில பேர் நம்ம பிளட்டு இதுதான்றவங்க சில பேர் இருப்பாங்க.
ம்.
இல்லை ஒரு மாற்றம் தான் பார்ப்போமே அப்படின்றவங்க அப்படின்னு பார்க்குறவங்க இருப்பாங்க.
ஒரு புதுசா ஒரு சான்ஸ் கொடுத்து பார்ப்போமே. ம்.
ஸோ அதனால் இதில் வந்து நம்ம யூத்தையும் நம்ம வந்து இழிவுபடுத்தி பேச முடியாது.
ம்.
அதனால் ஓல்டு ஓட்டர்ஸையும் நம்ம கம்மி பண்ணி பேச முடியாது. ஸோ மாற்றம்ன்றது இப்போ எல்லாருக்கும் வாட்ஸ்அப்பு, யூடியூப்பு எல்லாமே தெரியுது.
ம்.
ஸோ எது பெட்டர்ன்றது அவங்களுக்கு தெரியும்.
தெலுங்கு சினிமாவை வந்து தமிழ்நாட்டில் கொண்டாடிட்டு தான் இருக்காங்க. இன்னொரு பக்கம் விஜய் பத்தி நீங்க சொன்னீங்க இல்லையா, டைரக்டா அவர் இது வரைக்கும் டைரக்ட் தெலுங்கு படம்னு ஒன்று பண்ணதில்லை. ஆனா இவரோட படங்களுக்கு அங்கே மிகப்பெரிய ஸ்கோப் இருக்கு. ஸோ எலெக்ஷன் இப்போ நெருங்கிட்டு இருக்கிற இந்த சமயத்துல தெலுங்கு மக்களுடைய அபிப்பிராயம், பவன் கல்யாண் சாரை பார்த்துட்டாங்க அவங்க, சிரஞ்சீவி சாரையும் பார்த்தாங்க. அவங்க வந்து பவன் கல்யாண் கூட கம்பேர் பண்றாங்களா இல்ல சிரஞ்சீவி சார் கூட கம்பேர் பண்றாங்க, எது அதிகமா இருக்கு?
பவன் கல்யாண் சாரோட தான் கம்பேர் பண்ணுவாங்க.
அதுல
கம்பேர் வந்து இப்போ ஷியோர் பவன் கல்யாண் சார் தான். இப்போ கூட சில மீடியாஸ், தெலுங்கு மீடியாலாம் கூட எனக்கு வந்து எங்கள் கரூரில் நடந்த சம்பவத்துக்கெல்லாம் என்னை இன்டர்வியூ எடுத்தாங்க.
ம். ம்.
ஸோ எடுக்கும்போது எல்லாம் அந்த சேனல்ஸ் எல்லாம் கூட விஜய் சார் பற்றி போட்டு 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 காட்டும்போது எனக்கே தெரியுது.
ம்.
ஸோ ஆந்திராவிலையும் தெலங்கானாலையும் விஜய் சாருக்கு நல்ல பேர் இருக்குது, விஜய் சாருக்கு இருக்குது.
ஓகே.
ஆந்திராவில் பார்த்தீங்கன்னா ஆந்திரா தெலங்கானா போத் தெலுங்கு ஸ்டேட்ஸில் தமிழ் நடிகர்கள் பார்த்தீங்கன்னா முதல் இடத்துல ரஜினிகாந்த் சார், கமல்ஹாசன், விக்ரம் சார், சூர்யா, கார்த்திக், இப்போ தனுஷ் சார், விஜய் ஆந்தோனி, இவங்க எல்லாருக்கும் நல்லாமே நல்லா தெரியும்.
ம். மார்க்கெட் பக்காவா.
மார்க்கெட் பக்கா. இவங்க படம் வந்தால் minimum guarantee, MG minimum guarantee இவங்கெல்லாம். ஸோ ஆர்யா சார் கூட நல்லா தெலுங்குல வில்லனுக்கு ரோல் பண்ணியிருக்காரு, ஹீரோ ரோல் பண்ணியிருக்காரு. அஜித் குமார் நடிங்க சிக்கந்தராபாத். ஃபஸ்ட்டு படமே தெலுங்கு படம் தான். இது தெரியுமா யாருக்குன்னா?
அது என்ன படம் அது?
பெல்லி புஸ்தகம். கொல்லப்பூடி மாத்திராவ் சார் வந்து அவர் தான் இன்ட்ரடியூஸ் பண்ணதை.
அந்த படம் ரிலீஸ் ஆயிடுச்சா?
ரிலீஸ் ஆயிடுச்சு. He born in Secunderabad. அவர் வந்து பிறந்த மண்ணு தெலங்கானாவை தான்.
என்ன புதுசா வேற ஒரு தகவல் சொல்லியிருக்கீங்க.
நீங்கள் பாருங்கள், எது சொன்னாலும் நீங்கள் கூகுளில் சர்ச் பண்ணி பாருங்கள். அவர் பிராமின், அவங்க வந்து தமிழ் பிராமின் அப்பா, வெஸ்ட் பெங்கால் பிராமின் அந்த அவங்க அம்மா mother. So he likes very much Telangana. ஆமாம், நீங்கள் சாக்காக இருந்தால் நீங்கள் கூகுளில் பாருங்கள். Ultimate sir Ajith Kumar sir by birth Secunderabad, Telangana.
உங்களுக்கு நெக்ஸ்ட் 2 இயர்ஸ் 3 இயர்ஸ் பிளான்ல அசோசியேஷனை எந்த அளவுக்கு கொண்டு வரணுங்கிற எண்ணம் இருக்கு? அதாவது தெலுங்கு தேச மக்களுடைய கனெக்டிவிட்டி உங்களுக்கு இருக்கு, தமிழ் மக்களுடைய பாரம்பரிய கல்ச்சர் படியும் நிறைய நல்ல விஷயங்கள்லாம் பண்றீங்க. இது ரெண்டையும் பாலமா இணைச்சு what is the next plan for 2026?
Cup முக்கியம் பகுலன்ற மாதிரி நானும் ஒரு கோல்ஸ் இருக்கும். நானும் ஏதோ ஒரு பெரிய அந்தஸ்தில் இருக்கணும், பெரிய ஸ்தாயில இருக்கணும், ஒரு பொசிஷனில் இருக்கணுன்றது எல்லா கோரிக்கை இருக்கும்.
ம்.
ஏன்னா இப்போ இந்த ஒரு அசோசியேஷன் வச்சு ஒரு ஃபவுண்டர் சேர்மனாக இருக்கும்போது இவ்வளோ நல்ல நல்ல திட்டங்கள்லாம் பண்ண முடியுது என்னால்.
ம்.
ஒரு பொசிஷன் வரும்போது மக்கள் கூட மைண்டில் oh he is the own position போது என்னை நோக்கி சில பேர் வருவாங்க. அதை தாண்டி நான் நிறைய பேருக்கு எக்கனாமிக்கலி வீக்கர் செக்ஷனுக்கெல்லாம் என்னால் சப்போர்ட் பண்ண முடியுன்றது ஒரு ஆசை இருக்குது.
ஓகே.
ஸோ அதனால் நான் ட்ரை பண்ணிக்கினே தான் இருப்பேன். அதுக்கு மேலே கடவுள் இந்த பொட்டு வச்சதுக்கு கேட்டிங்களா, அந்த மாதிரி அந்த அம்மா எனக்கு அருள் கொடுத்து எதனா ஒரு நல்ல ஃபோக்கஸான இடம் காட்டினாங்கன்னா I am ready to do anything.
ஆ. ஆ.
பொலிட்டிக்கலாக இது வரைக்கும் நான் பிஜேபிக்கு கொஞ்சம் சப்போர்ட்டாக தான் இருந்தது அசோசியேஷனு.
ஓகே.
ஸோ அதனால் இப்போது ஃபர்தராக யாருக்கு சப்போர்ட் பண்ணணும் தமிழ்நாடு 2026 பாலிடிக்ஸ்ன்றது இப்போ நான் என்னோடய கமிட்டி மெம்பர்ஸோட டிஸ்கஸ் பண்ணி எல்லா மாவட்டத்தும் போய் நம்ம தெலுங்கு தமிழ் ரெண்டுத்துக்குமே நம்ம அசோசியேஷனாக இருப்போம்.
ம்.
பட் தெலுங்குக்குன்ட்டு ஒரு கிளாரிட்டி இருக்கணும்.
ம்.
இந்த ஓட் பேங்கிங் எல்லாம் எப்படி வேஸ்ட்டாக போகுதா இல்லை பக்காவாக போகுதான்றது கொண்டு வரணும்.
ஓகே.
ஸோ ஒரு ஸ்டேட்டில் 26%க்கு அபவ் ஒரு லாங்குவேஜ் பேசுகிறவங்க இருந்தால் அவங்களுக்கும் அந்த கவர்மெண்ட்டில் சிலது சலுகைகள் இருக்குது.
ம். ம். ஓகே.
ஸோ அதெல்லாம் வந்து எடுக்கணுன்னா இவங்கெல்லாம் போய் நான் மீட் பண்ணணும், அதெல்லாம் சொல்லி தரணும் அவங்களுக்கு.
ம்.
ஸோ அதெல்லாம் வந்தாங்கன்னா நான் நமக்குன்ட்டு ஒன்றும் இல்லை.
ம்.
இப்போ மலேசியாவில் பார்த்தீங்கன்னா ஒரு 4 அமைச்சரை கூட தமிழ் மக்கள் இருக்காங்க.
ம். ஆமா, ஆமா. கண்டிப்பா.
I am also very happy.
ம்.
இப்போ 9 லட்சம் பேர் தெலங்கானாவில் இருக்கும்போது அங்கே ஒரு அமைப்பு கவர்மெண்ட்டு கவர்னர் ஆஃபீஸ்லலாம் இருக்காங்கன்னா அதுவும் வெரி ஹாப்பி.
ம். ஸோ நீங்க சொன்ன மாதிரி அடுத்த 2-3 இயர்ஸ்ல நல்ல எண்ணங்களோட நீங்க செய்யற விஷயம் கண்டிப்பா வெற்றி பெறுங்கிறதுல அவங்களே சப்போர்ட் பண்ணுவாங்கங்கிறது இந்த வீடியோ மூலியமா நாங்க சொல்லிக்க விரும்புறோம்.
கண்டிப்பாக சார், கண்டிப்பாக ஒரு நல்ல விஷயம்
இந்த VinuWin Videos மூலியமா.
பண்ணும்போது ஆட்டோமேட்டிக்காக நம்மளை தேடி வருவாங்க. தேடி வரும்போது அவங்களுக்கு நம்ம சப்போர்ட்டாக இருந்து பிஸ்னஸ் ரீதியாகவோ லீகலாகவோ அவங்களுக்கு என்ன தேவைப்படுறதோ எல்லாத்துலேயும் நம்ம சப்போர்ட் இருந்தால் ஆட்டோமேட்டிக்காக.
ஆமா, நீங்க நிறைய ஃபேமிலி இஷ்யூஸ்லாம் டிஸ்பியூட்லாம் சால்வ் பண்ணி வச்சிருக்கீங்க.
ஆமாம் ஆமாம், நிறைய விஷயம் பண்ணியிருக்கேன்.
ஃபினான்ஷியல் இஷ்யூஸை ஸ்டாப் பண்ணி வச்சிருக்கீங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம்,
நிறைய பிரச்சனைகளை வந்து அவங்க அவங்க வாலண்டியரா நீங்க உள்ள போய் இன்வால்மெண்ட்டோட பண்ண அந்த விஷயத்தை வந்து நாங்க நிறைய கேட்ட போது,
அதான் சார், எது நடந்தாலும் அப்படியே யூடியூப்பில் போட்டுறது.
ஆமா, உண்மையிலே அது வந்து தைரியம் வேணும் ஒரு பக்கம், இன்னொன்று மனசு வேணும்.
அதனால் கண்டிப்பாக. ஆமாம்
ஒரு ஃபேமிலியில கஷ்டம் அப்படின்னா ஃபினான்ஷியலா மட்டும் இல்லாம மாரல் சப்போர்ட் பொதுவாக அவங்க மோட்டிவேட் பண்ணணும்.
ஆமாம், அது நம்ம ஆக்சுவலி சார் நான் ஒரு 10 சூசைடு காப்பாற்றிருக்கேன்.
ஆமா, அதை நான் கேள்விப்பட்டேன்.
10 சூசைடு. ஒருத்தர் வந்து ஃபேனுக்கு மாட்டிக்கின்னே வீடியோ கால் எனக்கு பண்ணுறாரு. சார் தப்பாக எடுத்துக்காதீங்க, நான் சூசைட் பண்ணுறதுக்கு தயாராக இருக்கிறேன், ஆனால் நீங்கள் என்னை காப்பாற்றுறேன்ற ஒரு வார்த்தை சொன்னால் நான் வந்துடுறேன் சார், அப்படி இல்லைன்னா நான் தூக்கு மாட்டேன்றார். அவர் அந்த மாதிரி பண்ணுறதுக்கு 1 வீக் பிஃபோர் என்னை மீட் பண்ணி ஒரு மெம்பர்ஷிப்பாக ஜாயின் பண்ணுறாரு, அப்ளிகேஷனை ஃபில்அப் பண்ணுறாரு.
ம்.
பண்ண ஒரு வாரத்துக்கு கழிச்சு இப்படி பண்ணுறாரு. சார் என்ன சார் இப்படி பண்ணுறீங்க, நீங்கள் கிளம்பி வாங்க, என்ன பிரச்சனை சொல்லுங்கள், நான் பண்ணி தரேன் அப்படின்னு உடனே சொன்னோன்னா அவர் வந்துட்டு ஆஃபீஸ்க்கு உடனே என் காலில் விழுந்துட்டு, சார் நீங்கள் மட்டும் வான்னு கூப்பிட நான் ஹாங் ஆகிருப்பேன். அதுக்கப்புறம் வரும்போது யோசிக்கிறேன், எதுக்கு நான் அந்த 10 நிமிஷம் மட்டும் நீங்கள் எனக்கு மைண்டு சேஞ்ச் ஆகாமல் இருந்திருந்தால் நான் அப்படி தான் பண்ணியிருப்பேன்.
ம். ம்.
என்ன உயிரோடு இருக்க காரணம் நீங்கள் தான். என்ன விஷயம் சார்? இந்த மாதிரி சில பேர் என்னை நம்பி பணம் கொடுத்துருக்காங்க சார், நான் அதை போய் ஒரு இடத்துல முதலீடு போட்டிருக்கேன், அவங்க ஏமாற்றிட்டாங்க, அவங்க தர்றதுக்கு மறுக்கிறாங்க, எனக்கு என்ன பண்ண தெரியல, போலீஸ்க்கெல்லாம் போயிருக்கேன், அது ஷார்ட் அவுட் ஆகிற மாதிரி இல்லை, இதுக்குள்ளே எல்லாமா என் வீட்டாண்ட வராங்க, யார் யார் உங்கள் வீட்டுக்கு வராங்க எல்லாம் ஃபோன் நம்பர் எனக்கு கொடுங்க, நான் பேசுகிறேன் அப்படின்னு சொல்லி அவங்க லீகலாகவே நான் பேசினேன்.
ம். ஓகே. ம்.
அவங்களும் சைலண்டாக இருந்தாங்க, இவரும் ஹாப்பி. ஸோ அது ஒரு ஹாப்பி.
சூப்பர். நீங்க சொன்ன மாதிரி
அப்பாடா என்னால் சூசைடு கூட என்னால் காப்பாட முடியுது அந்த அளவுக்கு.
இல்ல, இது வந்து நீங்க எடுத்த முயற்சி மட்டும் இல்லாம உங்களுக்கு கிடைச்ச பாக்கியம், பல நல்ல எண்ணங்களோட செய்த காரியங்கள் கண்டிப்பா உங்களுக்கும் உங்க ஃபேமிலிக்கும் அது பெரிய சப்போர்ட்டா மாறும். சரியா?
Thank you, thank you sir.
So இன்னொரு last but not the least என்னன்னா, தெலுங்கு பேசுற மக்கள் இங்கே சென்னையில் இருக்கிறவங்களும் சரி, தமிழ்நாட்டில் இருக்கிறவங்களும் சரி, அசோசியேஷன்ல நாங்கள் மெம்பர் ஆகணும், எங்களுக்கு கரெக்டான ஒரு வழிமுறை இல்லை, எந்த நம்பர் காண்டாக்ட் பண்ணணும், இந்த நம்பருக்கு நாங்கள் காண்டாக்ட் பண்ணால் உங்கள்கிட்ட டேரெக்டாக வந்து ரீச் பண்ணலாம், எங்களுக்கு ஒரு சின்ன இஷ்யூ இருக்குன்னா நாங்கள் எப்படி உங்கள்கிட்ட சொல்லுவோம் அப்படின்னா எப்படி நம்பர் காண்டாக்ட் பண்ண என்ன?
ஒன்றும் இல்லை சார், கூகுளில் தமிழ்நாடு தெலுங்கு அசோசியேஷன் போட்டாலே கூகுளில் ஃபஸ்ட்டு பிளேஸில் நம்மள் தான் வரும்.
ம். ஆமாம்.
தமிழ்நாடு தெலுங்கு பீப்புள் ஃபவுண்டேஷன் வரும்.
ம்.
அதுலேயே என் கான்டாக்ட் நம்பர் இருக்கும், வெப்சைட் இருக்கும், எவ்ரி திங் இருக்கும்.
ம்.
இது வரைக்கும் எனக்கு மெம்பராக வந்தவங்கெல்லாம் கூட ஆன்லைனில் பார்த்துட்டு, கூகுளில் பார்த்துட்டு வரவங்க தான், யூடியூப்பில் பார்த்துட்டு.
ஓகே.
ஸோ அதனால் மெம்பராக
இவங்க எல்லாம் உங்களை எப்படி கூப்பிட்டா உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும்? ராஜு பாயின்னு கூப்பிட்டா பிடிக்குமா? தேவர் கொண்டான்னு கூப்பிட்டா பிடிக்குமா? இல்ல தேவான்னு கூப்பிட்டா பிடிக்குமா? எப்படி?
எப்படி கூப்பிட்டாலும் பரவாயில்ல சார். ஆக்சுவலி பொலிட்டிக்கலாக இருக்கும்போது நான் கன்ஸ்ட்ரக்ஷன் லைனில் பில்டராக இருக்கும்போது பில்டர் ராஜுன்னு கூப்பிடுவாங்க.
பில்டர் ராஜு.
தெலுங்குல வந்து உங்களுக்கு சர்நேம்னு ஒன்று இருக்குது, வீட்டு பேர் தேவரகொண்டா. இப்போ தேவரகொண்டா விஜய் இருக்கார் பார்த்தீங்களா, அந்த மாதிரி தேவரகொண்டா ஒரு வீட்டு பேர் எனக்கு.
ம்.
ஸோ தேவரகொண்டா ராஜு, ராஜு நூக்கராஜுன்னு ஒரு எங்கள் அப்பா வச்ச பேர் இருக்குது.
ஆமா. ஓகே.
ஸோ இது மாதிரி எந்த பேரில் ஈஸியோ அந்த பேரில் கூப்பிட்டுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
Super, super.